5, 6, 7 மற்றும் 7, 9, 13 என்ற புள்ளிகள் வழியே செல்லும் நேர்கோட்டின் திசை கொசைன்களை காண்க. மேலும் கொடுக்கப்பட்ட இவ்விரு புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நமக்கு இங்க கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக செல்லும் கோட்டினுடைய துணை அலகு வெக்டர் சமன்பாடு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் கார்ட்டீசியன் சமன்பாடு கண்டுபிடிக்கணும். மேலும் நமக்கு அந்த நேர்கோட்டினுடைய திசை கொசைன்களை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நாம வந்து இந்த துணை அலகு வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான சமன்பாடு என்னது என்னன்னா, r vector is equal to a vector plus b minus a vector பெருக்கல் t. இங்கு t அப்படிங்கிறது என்னன்னா ஒரு மெய்யெண். ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். So a vector is equal to நமக்கு இங்க இந்த புள்ளி ஏன்னு எடுத்துக்கலாம் நமக்கு. ஸோ 5i plus 6j plus 7k. Okay, அது மட்டும் இல்லாமல் b vector is equal to இந்த புள்ளியை வந்து வெக்டர் எழுதிக்கலாம். ஸோ 7i vector plus 9j vector plus 13k vector. Okay, so இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையான r vector எழுதிக்கலாம். So r vector is equal to 5i plus 6j plus 7k vector. Okay, so plus நமக்கு b minus a. So இங்கே 7 இங்கே 5 இருக்குது, அதனால நமக்கு 2i கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே 9 இங்கே 6 இருக்குது. ஸோ ப்ளஸ் 9 மைனஸ் 6ங்கிறது என்னது நமக்கு 3i vector plus இங்கே 13 இருக்குது, இங்கே 7 இருக்குது. ஸோ ப்ளஸ் 6k vector. Okay, so பெருக்கல் t, இங்கே டீங்கிறது என்னது ஒரு மெய்யெண். ஸோ இதுதான் நமக்கு தேவையான நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு. இங்க ஏ பி நம்ம மாற்றி எழுதினாலும் நமக்கு என்ன கிடைக்குதோ அதை அப்படியே எழுதிக்கலாம். ஸோ அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகே, அதுதான் இங்கே எழுதியிருக்கிறேன் நான். அதாவது நமக்கு இந்த ஏயை வந்து பின்னு எடுத்துக்கிறேன், பியை வந்து ஏ அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ அதனால ஈக்குவேஷன் இப்படி தான் மாறும். ஸோ ரெண்டுமே நமக்கு சரியான ஆன்சர் தான். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா வந்து கார்ட்டீசியன் சமன்பாடு வந்து பார்க்கலாம். இப்போ அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். நம்மளுடைய கார்ட்டீசியன் சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, x minus x1 divided by x2 minus x1 is equal to y minus y1 divided by y2 minus y1 is equal to z minus z1 divided by z2 minus z1. Okay, so நமக்கு இங்க என்ன புள்ளிகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். நமக்கு x1 y1 z1 அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய முதல் புள்ளி எடுத்துக்கலாம். ஸோ 5 6 7. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு x2 y2 z2 அப்படிங்கிறது என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்து இந்த இரண்டாவது புள்ளி எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு 7 9 13.
இப்போ நாம நமக்கு தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு எழுதிக்கலாம். X minus x1, x1ங்கிறது என்னது? 5 divided by x2 minus x1. So 7 minus 5ங்கிறது என்னது? 2 is equal to y minus y1 அப்படிங்கிறது என்னது? நமக்கு 6 divided by y2 minus y1, அதாவது 9 மைனஸ் 6ங்கிறது என்னது? நமக்கு 3. So this is equal to z minus z1ங்கிறது என்னது? நமக்கு 7 divided by z2 minus z1, 13 minus 7ங்கிறது நமக்கு 6. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய சமன்பாட்டினுடைய திசை வேகங்கள் நமக்கு கிடைச்சிருக்குது. சாரி, திசை விகிதங்கள் இங்க 2 3 6 இதான் நம்மளுடைய திசை விகிதங்கள். ஸோ இதுல இருந்து வந்து திசை கொசைன்கள் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான திசை கொசைன்கள் அது நம்மளுடைய திசை விகிதங்களை தான் எழுத போறோம். நம்ம எப்படி எழுத போறோம் அப்படின்னா வந்து 2 பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்க 2 ஸ்கொயர் பிளஸ் 3 ஸ்கொயர் பிளஸ் 6 square comma 3 by square root of 2 square plus 3 square plus 6 square comma 6 by square root of 2 square plus 3 square plus 6 square. Okay. So நமக்கு இங்கே 2 ஸ்கொயருங்கிறது 4, இது 3 ஸ்கொயருங்கிறது 9. ஸோ 9 4 13, இங்கே 6 6 36, 36 13 நமக்கு என்னது? 39, 49. ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 49ங்கிறது என்னது? நமக்கு 7 அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு தேவையான திசை கொசைன்கள் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து 2 பை 7 கமா 3 பை 7 கமா 6 பை 7. ஸோ இதுதான் நமக்கு தேவையான திசை கொசைன்கள். இந்த மூணையும் தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.